அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சி. வெயிலுக்கு இதமா மசாலா மோரும் மசாலா கம்மங்கூழ் வந்து தயார் பண்ணி வந்து மச்சான் வந்து தர்றாங்க. கத்தாழை ஜூஸு, மசாலா கஞ்சி வந்து வித்தியாசமான முறையில் டேஸ்டா ஒரு நீங்க வந்து மற்ற ஏரியால வந்து கூழ் கம்மங்கூழ் எல்லாமே சாப்பிட்ருப்பீங்க. ஆனா வந்து ஒரு வித்தியாசமா வந்து இங்க வந்து தயார் பண்றாங்க. முன்னோர்கள் வந்து இதே மாதிரி வந்து கத்தாழை ஜூஸ் கம்மங்கூழ் இதெல்லாம் சாப்பிட்டு நல்ல நீண்ட நாள் வந்து நோய் நொடி இல்லாம வந்து உயிர் வாழ்ந்துருக்காங்க. நம்ம எங்கே அப்படின்னா காரைக்குடி டு கல்லல் மெயின் ரோட்ல ஆலங்குடி மேலமாகாண கிராமத்துல கூட வெயில்ல வந்து நம்ம உடம்ப பாதுகாக்கவும் அதே போல நம்ம மனசும் வயிறும் நல்லா குளிர இங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமா வந்து செய்து தராங்க. பானையில தான் வந்து தயார் பண்ணி மண் கலசிலே தான் வந்து கொடுக்குறாங்க. எப்படி ரெடி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னால நம்ம வில்லேஜ் ஹெல்த் சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப மசாலா மோரும் மசாலா கம்மங்கூழும் எப்படி தயார் பண்றத பாத்துருவோமா? வாங்க. அருமையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கிறாப்ல. மசாலா அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்ச எலுமிச்சம்பழம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது கலந்து வந்து பச்சை தண்ணியில் வெறும் பச்சை தண்ணியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஊற வச்சிருக்காப்ல.
கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய்,
இப்போ அந்த தண்ணி மோருக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம், எதுக்கு பயன்படுத்தலாம்?
ம் மோர், கூழ், கஞ்சி எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ம் ஆ பயன்படுத்தலாம்.
அடுத்தாப்புல கத்தாழை ஜூஸுக்கும் பயன்படுத்தலாம்.
ஓ, கத்தாழை ஜூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், ஊறணும்.
ஆனால் ஒரு மணி நேரம் ஊறணும். ஆ, பச்சை தண்ணியில்.
ம் ம் ஆமாம், தண்ணியிலே ஊற வைக்கணும்.
இல்லை என்ன அப்படின்னா நம்ம தண்ணியிலேயே ஊற வச்சிடணுமா எல்லாத்தையும்? பச்சை தண்ணியிலேயே.
பச்சை தண்ணி தான்.
ஆமாம், சுடு தண்ணி காய வச்சுலாம் ஊற்ற வேணாம்.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், வெறும் பச்சை தண்ணி.
ஆ, இந்த பச்சை தண்ணி இருந்தாவே அந்த லெஜெண்ட்ஸ் ஃபுல்லாகவே எல்லாமே இறங்கிரும் இறங்கிறேன்.
அந்த எஃபெக்ட் இறங்கி இறங்கிடு இறங்கிடு இறங்கி.
எங்கே அந்த தண்ணியை காட்டுங்க வைப்பான்.
ம்
ஆ, ஓ சூப்பர் சூப்பர். நல்ல மணமாகவும் இருக்கு.
மணம் இருக்குது, நல்ல மணம் இருக்கும்.
ஆ,
நம்ம village healthy food channel நடத்துகிற நம்ம நண்பர் சிறப்பாக நடத்தி வராரு. அவருக்கு நம்ம நண்பர்கள் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஹெல்த்தி ஃபுட்டில் இந்த கம்பங்கூழும் ஒரு சிறந்த வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட்டு தான். அதை நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் அடிக்கடி சாப்பிட்டு உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கன்னு அனைத்து நண்பர்களையும் கேட்டுக்கிறேன்.
கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கிலோ kambu மாவுக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சதை இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்து ஒரு வித்தியாசமாக வந்து மசாலா கம்மங்கூழ் வந்து இப்போ தயார் பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஒரு கம்மங்கூழுக்கு ரெண்டு கரண்டி ஆப்பையில் கம்பங்களி வந்து எடுத்திருக்காங்க. இப்போ களி அரை வெங்காயம் வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்க்குறாங்க. இப்போ வெங்காயம் சீரக பொடி வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்க்குறாங்க. சீரக பொடி சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குமா மச்சான்?
ஆமாம்.
இப்போ அடமாங்காய் வந்து சேர்க்குறாப்புல. அடமாங்காய் வந்து உள்ள வந்து ஊற வச்ச அடமாங்காய் வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. இப்போ அரை ஸ்பூன் உப்பு வந்து நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. மசாலா தண்ணி ரெண்டு குழம்பு கரண்டி ஊற்றிருக்கீங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ மோர் வந்து எவ்வளோ ஊற்றுறீங்க?
மோர் ரெண்டு கரண்டி கட்டியான மோர், மல்லித்தழை எல்லாம் போட்டது.
உண்மையான கம்மங்கூழ் மசாலா வந்து ரெடி.
இந்த மண் சட்டியில இந்த மண் சட்டியில வாங்கி குடிக்கிறது நம்ம அந்த பாரம்பரியமா நம்ம என்ன சொல்லுவோம், அந்த காலத்துல எல்லாம் மண்பாண்டத்துல சமைச்சு சாப்பிட்டோம். அதனால என்னன்னா வேதியியல் முறையில எந்த ரியாக்ஷனும் இருக்காது. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், நல்ல பாக்டீரியாஸ் இதுல வந்து ஃபார்ம் ஆகும். நமக்கு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தர வேண்டியது. இப்போதான் நம்ம அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் பயன்படுத்தி நம்ம தேவையில்லாம நம்ம உடம்புல கெடுத்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நம்ம தலைமுறையை வந்து வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட்டு மாதிரி இந்த மாதிரி நல்ல ஃபுட்டை சாப்பிடணும், நல்ல உணவுகளை நம்ம சமைச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி மண்பாண்டங்களை மீண்டும் பயன்படுத்தினோம்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரும். நம்ம நண்பர் நடத்துகிற வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட்டில் சிறப்பான கிராமத்து சமையலில் சிறப்பாக உடலுக்கு நலம் தரக்கூடிய அனைத்து சமையலையும் செஞ்சு காமிக்கிறாரு. அனைவரும் சிறப்பாக பார்த்து இங்கே உடலுக்கு நன்மை பெற்றுக்கணும்னு நான் அன்பாக கேட்டுக்கிறேன். எனது நண்பர்கள் சார்பாகவும் நான் வாழ்த்து கொடுத்துருக்கேன். எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, மறந்துடாம.
பாருங்க, கூழுக்கு வந்து அப்பளம் வந்து கொடுக்குறாப்புல. வத்தல் பாருங்க, எல்லாம் கலந்த வத்தல் வந்து கொடுக்குறாப்புல. வத்தல் பாருங்க. அதுக்கடுத்து என்ன என்ன மண்டி மச்சான் அது? மிளகா மிளகாய் மண்டி.
மிளகாய் மிளகாய் மணி.
நானும் நிறைய இடத்துல கூழ் சாப்பிட்டுருக்கேன். இவர் ப்ரிப்பேர் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருக்கு. அப்பப்போ கலந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சுவையாக இருக்கு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கு, சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இப்போ இந்த இவர் தயார் பண்ண அந்த மிளகா மண்டியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி நண்பர்களே, சிறப்பாக இருக்கு. இல்லை, நிறைய இடத்துல நானும் கூழ் சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி மிளகா மண்டியாக டேஸ்ட் பண்ணியிருக்கேன். இவர் பண்ணியிருக்க விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. கூழ் கடை எங்கே இருக்குன்னா காரைக்குடியிலேருந்து கல்லல் போகிற மெயின் ரோட்ல இருக்கு. ஆலங்குடி விளக்கு அந்த இடத்துல இருக்கு. நண்பர்கள் அனைவரும் வெயிலுக்கு இதமா இந்த சிறப்பாக ஒரு நண்பர் கொடுக்குற கூழை குடிச்சு உங்க உடம்போட ஹெல்த்தை மேலும் மேலும் உயர்த்திக்கன்னு அன்பா வேண்டிக்கிறேன்.
மோரில் வந்து என்ன மோர்ப்பா வேணும்?
மசாலா மோர்
மசாலா மோர் வேணுமா? இப்போ மசாலா மோர் தயார் பண்ணுறதுக்கு கலசத்தை வந்து எடுத்துருக்காப்புல. அதுக்கடுத்து என்ன பண்ண போறீங்க? மசாலா மோர் தயார் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாப்புல. சீரகத்தூள், உப்பு வந்து சால்ட் வந்து அரை தேக்கரண்டி வந்து சேர்க்குறாப்புல. மசாலா பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊற வச்ச தண்ணி எடுத்து ஓ அந்த மோரில் ஊற்றணும்.
கலக்குறோம் அதில். ம்,
ஓ அந்த மோரில் இது ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ம்,
இப்போ வந்து மோரில் என்னென்ன போட்டிருக்கிய? மோரில் நல்லா மசாலா தண்ணியும் கலந்துருக்கிய.
மோரில் வந்து இந்த மசாலா தண்ணி கலந்துருக்கு, மல்லி புதினா போட்டிருக்கு.
ஓ இப்போ மோரில் வந்து கொத்தமல்லி தலையும் புதினாவும் சேர்த்துருக்கிய.
ஆமாம்
ஆ புதினா சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஆ மோரை வந்து சேர்த்து அப்படியே காப்பா
ஒரு செம்பு கலக்கி குடித்தா குளிர் ஜிலு ஜிலு ஜில்லுன்னு இருக்கும்.
எப்படி நல்லா இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா.
ஜிலு கண் குளிர்ச்சியாக இருக்கும், ஜிலு ஜில்லுன்னு இருக்கும், உடம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூட்டை தணிக்கு.
ஆ அப்படி மோரை வந்து ரெண்டு ஆற்று ஆற்றணும் அப்படியே சேர்த்த பொருள்லாம். டே காப்பா
இதெல்லாம் மிக்ஸாக
அப்போ தான் மிக்சிங் ஆகும். பாருங்க, மசாலா மோராக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி அந்த மண் கலசத்தில் தான் வந்து கொடுக்குறாப்புல. அட்டாடாடாடா, தம்பி வந்து மோர் குடிக்கலையே, நமக்கு வந்து குடிக்கணும் போல தோணுதே.
டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மசாலா மோர்
மசாலா மோர் சூப்பரா?
சூப்பர்.
அட்டே காப்பா கொடுக்குறாப்புல. இங்கே பாருங்க, இந்த மண் கலசம் வந்து எவ்வளோ ரேட்டு?
இது ஐம்பது ரூபா,
அது ரேட்டு வந்து மண் கலசம் வந்து ஐம்பது ரூபா. மோர் மசாலா மோர் வந்து இருபது ரூபா.
சரி இருபது ரூபா, இருபது ரூபா, கூலி இருபத்தஞ்சு ரூபா.
அது எவ்வளோ கூழ்?